என் இனிய தமிழ் நண்பர்களே, தெய்வீக குரலில் மனித குரல் என்ற தலைப்பில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மனமகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய திருக்குறள்களுக்குண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். கதைகள் வடிவில் திருக்குறள் கருத்துக்கள் புரிதல் இருக்கும் என்பதற்கே இந்த முயற்சி. தற்போது மனித வாழ்வில் நடைபெறும் நிகழ்வுகளை இக்கதைகளின் பொருளாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எக்காலம் பொருந்தும் என்பதை நாம் உணரலாம். தற்போது அவர் எழுதிய தீவினை அச்சம் அதிகாரத்தில் 7ஆம் குறள், அதாவது இது எண்ணிக்கைப்படி 207ஆம் குறள். குறள் என்னவென்றால், என்னை பகை உற்றாரும் உய்வர், வினை பகை வீயாது பின் சென்று அடும். இதன் பொருள் என்னவென்றால், எவ்வளவு பகை உள்ளவரும் தப்பி வாழ முடியும். ஆனால் தீமை செய்தால் வரும் தீவினையாகிய பகை நீங்காமல் பின் சென்று வருத்தும். கதையை பார்ப்போம். எங்க அண்ணன் மகிழ்வாணன் போல நம்மால பகை வரும் பிரச்சனைகளை சமாளிக்க முடியாது. எங்க அப்பா கலாவாணன் நடத்திய கம்பெனி மேனேஜர் போட்டிக்கு கம்பெனி போட்டு தொழிலை கெடுத்த போது அவன் அங்கு செய்த மோசடிகளை கண்டுபிடித்து நடவடிக்கை எடுத்து அவன் புதிதாக ஆரம்பித்த கம்பெனியும் செயல்படாமல் செய்தது எங்க அண்ணன் தான். அம்மா இல்லா சூழலில் என்னை, தம்பி அரவிந்தனை, மகிழ்வாணனை வளர்க்க காப்பாற்ற வியாதிகளுடன் கம்பெனி வேலைகளுடன் அதிக போராட்டம் அப்பா பாடுபட்டார். ஒரு கட்டத்தில் சொத்தை பிரித்து மூவருக்கும் கொடுத்துவிட்டு ஓய்வெடுக்க விரும்பினார். அப்போதுதான் இந்த மேனேஜர் பிரச்சனை வந்தது. அதே சமயம் என் தாய் மாமன் மகன் கபாலி என்னை மணந்து என் அப்பா தரும் சொத்தை அடைய விரும்பினான். ஆனால் அவன் ஒரு டுபாக்கூர் குடிகாரன் என்பதால் அப்பா மறுக்க பிரச்சனை உண்டாகிவிட்டது. அப்போது நமது காதல் வெளியே தெரிய கபாலி மேலும் பிரச்சனை செய்தான். அதனால் வந்த அடிதடி, போலீஸ் பிரச்சனை எல்லாத்தையும் அண்ணன் சமாளித்து நம் திருமணத்தையும் நடத்தி வைத்தார். எனக்கும் உங்களுக்கும் நல்ல வேலை இருந்ததால் அப்பா சொத்தை நினைக்காமல் ஊரிலிருந்து வந்து ஹைதராபாத்தில் செட்டில் ஆகிவிட்டோம். அப்பா தம்பி அரவிந்தனுக்கு அடிக்கடி வலிப்பு நோய் வந்ததால் அவனை பார்த்து கொள்ளவும் அவன் சொத்தை பராமரிக்கவும் அண்ணனிடம் சொல்லி பொறுப்பை ஒப்படைத்து நிம்மதியாக போய் சேர்ந்து விட்டார். அண்ணன் இதையும் ஏற்றுக்கொண்டு போட்டி உலகில் பலவற்றை சமாளித்து வருகிறார். தம்பி மனைவி சுசீலா அடிக்கடி என்னிடம் பேசுகிறாள். அண்ணன் ஏற்பாடு செய்த மருத்துவர் அரவிந்தனுக்கு நிறைய மருந்துகள் தருவதாக சொல்கிறாள். நாளுக்கு நாள் வியாதி தன்மை பார்த்து டாக்டர் மருந்துகள் தருகிறார். மருந்துகளா பக்க விளைவுகள் இருக்கு, என்று அண்ணன் வருத்தப்படுவதாகவும் சொல்கிறாள். சரி, அது அவருக்கு பாடு என விட்டு விட்டேன். இப்ப பாருங்க, நாம ஒரு வீடு கட்ட பார்த்தா இங்கு எவ்வளோ பிரச்சனை, அக்கம் பக்கம் எப்படி சமாளிக்க போறீங்க, அண்ணன் வர சொல்லவா என்று உஷாதேவி கணவன் சம்பத்திடம் கேட்டாள். இப்பவும் சித்தப்பா அப்பா சொத்து விஷயமாக போட்ட கோர்ட் கேஸ் பிரச்சனையால் அண்ணி மகிமா மனம் உடைந்து விஷமருந்தி மீண்டதாக தகவல். அண்ணாவுக்கும் இதய நோய், இரத்த கொதிப்பு உள்ளதாக தெரிகிறது. அதனால் தான் யோசனையா இருக்கு என்றான் உஷாதேவி. அதுக்கு சம்பத், உங்க மகிழ்வான அண்ணாவிற்கு இருக்கிற பிரச்சனை போதும், நம்ம பிரச்சனையை நாமளே பார்த்துக்கலாம் என்று கூறி முடித்து வைத்தார். உஷாதேவிக்கும் முடிந்தால் அண்ணன் பிரச்சனையில் ஏதாவது உதவி செய்ய விருப்பம் இருந்தது. அதே சமயம் அரவிந்தனுக்கு மிகவும் முடியவில்லை. மகிழ்வாணன் மகன் ராஜவாணன் விபத்தில் சிக்கி மருத்துவம் நடந்துள்ளது. மகிழ்வாணனும் இதய நோய் என்று ஒரு வாரம் மருத்துவமனை வாசம் என தகவல் வர உஷாவும் சம்பத்தும் சென்று மகிழ்வாணனை கட்டாயப்படுத்தி அரவிந்தனை சுஷீலாவை தங்களிடம் அழைத்துக் கொண்டனர். இங்கு அரவிந்தன் மருத்துவமனை ரெக்கார்டுகள் பார்த்த மருத்துவர், அரவிந்தன் வியாதி கடினமில்லை, எதற்காக இவ்வளவு மருந்துகள், அதுவும் பல காலம் என வியந்தார். இதனால் தான் அரவிந்தன் பலகீனமானார். தொழில் செய்ய சிந்தனை செய்ய முடியாது, மயக்க சூழலிலேயே இருப்பார் என்றார் மருத்துவர். சுஷீலா அழுது கொண்டே வேறு மருத்துவரிடம் அழைத்து செல்ல மகிழ்வாணன் அனுமதிக்கவில்லை. தொழிலில் அரவிந்தனை உட்கார வைப்பதில்லை என்றும் கூறினார். உஷா திடுக்கிட்டு உறவுகள், நண்பர்கள், கம்பெனி பணியாளர்கள் விசாரிக்க உண்மை திடுக்கிட வைத்தது. சொத்துக்கு ஆசைப்பட்டு அண்ணன் மகிழ்வாணன் இவ்வாறு செய்துள்ளார் என தெரிந்தது. உஷாவின் சொத்தும் சேர அவர் உஷாவுக்கு செய்த காதல் திருமணம் உதவியாகிவிட்டது. அப்பாவிற்கு மருத்துவ செலவு செய்யாமல் விட்டதால் அவர் இறந்தார். கம்பெனி அப்பா காலத்திலேயே மேனேஜரை தூண்டி மோசடி செய்ய செய்து அது வேறு விதமாக மாற அதையும் சமாளித்து கம்பெனியை தனது சொத்துக்காக அபகரித்துக் கொண்டார் மகிழ்வாணன் என தெரிந்தது. உஷா தன் தம்பி அரவிந்தனை அரவணைத்து சொத்து கேட்டு கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தால். இதனால் எல்லா விதமாகவும் மகிழ்வாணன் மகிழ்ந்து போனது. அன்பு நண்பர்களே, ஒரு சில விஷயங்களில் நாம் நிற்கும் போது நாம் தொழில் செய்கிறோம், பல செயல்பாடுகள் செய்கிறோம். ஆனால் நல்லது செய்வதற்கு கிடைக்கும் சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக எல்லோருக்கும் குறைவுதான் என்பது இன்றைய ஒரு வாழ்வு முறையில் உள்ளது. அவரவர் பிரச்சனை அவரவருக்கு பெரிதாக உள்ளது.
ஓரளவு வாழ்க்கை சூழ்நிலையும், அதாவது பொருளாதார சூழ்நிலையும் போட்டி சூழ்நிலையும் கூட இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருப்பதால் நாம் மற்றவர்களுக்கு நன்மை செய்யும் வாய்ப்புகள் ரொம்ப குறைவாகத்தான் உள்ளது. ஆனால் அந்த வாய்ப்புகள் வரும் பொழுது அதை நல்லபடி பயன்படுத்தி அதை நிறைவேற்றினால் அந்த ஒரு நற்காரியங்கள் நிறைவேறிய பலன்கள் நமக்கும் நம் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். ஒரு சில சமயம் நாம் மனித வாழ்க்கையை அணுகி நன்கு நுணுக்கி பார்த்தால் என்ன தெரிகிறது என்றால், அதாவது மன்னன் அன்று கொள்ளும் இறைவன் நின்று கொள்ளும் என்று சொல்வார்கள். ஆனால் தற்போது உள்ள ஒரு சில சூழ்நிலைகள், பல சூழ்நிலைகள் நாம் பார்க்கும்போது இறை அன்றே நடவடிக்கை இருப்பது போல கூட ஒரு சிலவற்றை நாம் பேசிக்கொள்ளும் சூழ்நிலைகள் உள்ளது. அப்படி இருக்க ஒன்று மட்டும் நிச்சயமாகிறது, உதவி செய்கிறோம் என்கிற சூழ்நிலை வருகிற பொழுது அதை நல்லபடி பயன்படுத்தி உதவி செய்ய வேண்டும். ஆனால் அதற்கு நமக்கு வரும் சுயலாபம், நமக்கு வரும் பலன்களை நினைத்து செய்வதுடன் உதவி பெறுவோர் சிரமப்படும் அளவுக்கு செய்வது மிகப்பெரிய ஒரு குற்றமாக போய்விடும். அதை தான் வள்ளுவர் இக்குறளில் வலியுறுத்துகிறார். இதனை கண்கூடாக நம்ம பல விஷயங்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். இத்துடன் கதை முடிகிறது. வேறொரு குறளுடன், அதன் கருத்துடன், கதையுடன், பொருளுடன் மீண்டும் உங்களை சந்திக்க விரும்பும் டாக்டர் எம். சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இக்குறளில் வரும் கதையும் கருத்தும் பொருளும் படங்களும் யாவும் கற்பனையானவை. அவை கதை சொல்ல வந்தவை. அவை யாரையும் குறிப்பிடுவன அல்ல. இக்கதையில் வந்த படங்கள் வலைதளத்தில் எடுக்கப்பட்டது. அதை பதிவிட்டவருக்கு எங்களது மனமார்ந்த நன்றி. இக்கதையினை மற்றவருக்கு அனுப்பி இலக்கிய சேவை செய்து கேட்டுக்கொள்கிறேன். மனங்கவர் முருகன் என்றால் தமிழ் மேலும் வளர்ந்து மக்கள் வளத்துடன் வாழ்ந்த வேண்டி விரும்பி உங்களிடம் விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.